அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய மாடுகள், நம்ம தோட்டத்தில் இருக்க மாடு, நம்ம தோட்டத்தில் இருக்க கோமியத்தை பயன்படுத்தி நம்ம எப்பவும் தயாரிக்கிற இரண்டு பொருள்கள். ஒன்று ஜீவாமிர்தம், இன்னொன்று அமுத கரைசல். இந்த அமுத கரைசலுக்கும் ஜீவாமிர்தத்துக்கும் எந்த இடத்துல வித்தியாசம்? அமுத கரைசல் அப்படிங்கிறது இன்றைய நாளில் இன்றைக்கி எவ்வளவு சாணம் விழுகுது, எவ்வளோ கோமியம் விழுகுது இன்றைக்கி ஒரு நாளில். நேற்று சாயந்தரத்துலேருந்து இன்றைக்கி காலைல தயாரிக்க போகிறோம் அப்படின்னா நேற்று காலையிலேருந்து இன்றைக்கி காலையில் வரலாம். அந்த ஒரு நாளில் விழுந்த சாணம், ஒரு நாளில் விழுந்த கோமியம், இதை எடுத்து 200 லிட்டர் தண்ணியில் கரைச்சி 2 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 கிலோ கடலை மாவு, இது கலந்து குறைந்தபட்சம் 5 நாள் வச்சிருந்து நொதிக்க விட்டு, அது பார்த்திங்கன்னா டெய்லி கலக்க கலக்க காலையிலோட சாயந்தரோட அப்படி கலக்கிறப்ப முட்டை மாதிரி வெடிக்கும், குடு குடு குடுன்னு சத்தம் கேட்கும். ஒரு சின்ன பேப்பரை பிச்சு மேலே போட்டிங்கன்னா அது பேப்பர் சுற்றும். அந்த அளவுக்கு அதோட ஆக்டிவிட்டி இருக்கும், அதோட நடவடிக்கை இருக்கும். 5 நாள் அந்த திரவத்தை நம்ம நிலத்தில் போட்டோம்னா எந்த நிலத்துக்கு இதை பயன்படுத்தணும்? இப்போ நிறைய இடத்துல நம்ம யூக்லிப்டஸ் மரங்களை அழிச்சிட்டு காடு போட்டிருக்கோம். முள் செடிங்க இருக்கு இல்லைங்களா, ப்ரொசோபீஸ்ன்னு சொல்லக்கூடிய சீமை கருவேல மரம், அதை எடுத்துட்டு நிலமாக்கியிருக்கோம். அல்லது நீண்ட காலமாக நிலம் விவசாயமே பண்ணாத ஒரு இடம், நான் இன்றைக்கி அதை வாங்கி காடு பண்ணுறேங்க அப்படின்னு உங்கள் பண்ணால், இந்த மாதிரி இடத்துலலாம் பயன்படுத்த வேண்டிய முக்கியமான திரவம் இந்த அமுத கரைசல். ஏன்? அதோட நுண்ணுயிர் பெருக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க, வேகமாக இருக்கும். நம்ம மண்ணில் இருக்க கல்லெல்லாம் அப்படியே கரைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்போ அது உடனடி விளைச்சலை தரும் அமுத கரைசல். அதே மாதிரி பூ பயிர்கள், பயிர் வகை பயிர்கள், கடலை, எள்ளு, ஆமணக்கு அபரிமிதமான விளைச்சல் தரும். எவ்வளோ நாள்? 15 நாளைக்கு ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை கொடுக்க கொடுக்க. அது செய்கிறதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? ட்ரம்மு தான் வேணும். 2 ட்ரம்மு 3 ட்ரம்மு மாற்றி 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 கொடுத்துட்ருக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், 10 ஏக்கர் வச்சுருந்தா கூட நீங்கள் ஒரு சுழற்சி முறையில் அப்படியே கொடுத்துக்கிட்டே வரலாம். திங்கக்கிழமை ஒரு ட்ரம்மை ஒரு ஏக்கரில் ஊற்றுறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஒரு ட்ரம்மு, புதன்கிழமை ஒரு ட்ரம்மு, திருப்பி வியாழக்கிழமைக்கு திங்கக்கிழமை ட்ரம்மு வந்துடும். அப்படியே சுற்றிக்கிட்டே வரலாம். அப்போ 15 நாளைக்கு ஒரு முறை சாணம் கொடுக்குறோம், முக்கியமாக கோமியம் தரோம். இந்த கோமியம்ங்கிறது தழைச்சத்து இருந்தாலும் மணிச்சத்து, சாம்பல் சத்து, முக்கியமாக நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகம் உள்ள ஒரு நுண்ணூட்ட உப்புக்கள் அதிகம் இருக்கக்கூடிய, அதே மாதிரி நோய் எதிர்ப்பு பூஞ்சை கொல்லிகள், சூடோமோனாஸ், பேசிலஸ் சப்சிலஸ், வெர்டிசிலியம் லக்கானி இருக்கிற பொருள் இதெல்லாம் கலந்து கொடுக்குறப்ப மண் அப்படி தெளிவாக எழுந்து நிற்கும். அது மாதிரி தான் ஜீவாமிர்தம்ங்கிறது என்னென்னா, என்னால் தினசரி எடுக்க முடியலைங்க, பழைய சாணம் தான் கிடச்சிச்சு, பழைய கோமியம் தான் கிடச்சிச்சு, அப்போ அதுலேருந்து தயாரிக்கிற பொருள் தான் ஜீவாமிர்தம். அதுவுமே இதே மாதிரி தான் 5 நாட்கள் வச்சுருக்கலாம், தினசரி கலக்கி விடலாம், இதை பயன்படுத்தலாம். இது ரெண்டையுமே இன்னும் மேம்படுத்த நான் என்ன செய்யலாம், மேம்படுத்த என்ன செய்யலாம்? இது கூட பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸ்லேருந்து பாஸ்வோ பாக்டீரியா மணிச்சத்துக்காக, பொட்டாஷ் பாக்டீரியா சாம்பல் சத்துக்காக இதை கலந்துக்கலாம். கலந்து வச்சுருந்து போடலாம். கடலை புண்ணாக்கு அல்லது எள்ளு புண்ணாக்கு அல்லது தேங்காய் புண்ணாக்கு மணிச்சத்துக்காக, சாம்பல் சத்துக்காக இதை கலந்துக்கலாம். இந்த கலந்த திரவத்தோட எருக்கு இலை கரைசல் இருக்கா கலந்துக்கலாம். மீனமிலம் கலந்துக்கலாம். பஞ்சகாவியாக கலந்துக்கலாம். கலந்து தெளிக்கலாம், கலந்து தரைவழி கொடுக்கலாம். செய்யலாங்களா? செஞ்சு பாருங்கள், வித்தியாசம் தெரியும். மீண்டும் சந்திப்போம்.